ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா வாலை சபையை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீச பெருமானே, என்னுடன் வந்த இந்த அம்மையாரின் மகன் தற்பொழுது வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகின்றார். தொழில் முன்னேற்றம் சிறிது குறைவாக இருக்கின்றது. இந்த மாத கடைசி நல்லபடியாக தொழில் அமைய ஆசை கோருகின்றார். மேலும் ஒரு சின்ன விபத்தில் இந்த அம்மையாரின் மருமகளுக்கு உடல் காலில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கின்றது. வீட்டிற்குள்ளேயே நடந்து கொண்டிருக்கிறார். பிஇ பிறகு படித்திருக்கு. அதற்கும் வேலையும் நல்லபடியாக அமையவும் அந்த கால் நல்லபடியாக குணமாகவும் தங்கள் ஆசையை கோருகின்றார். ஓம் அகத்தீசாய நமக.
இதுக்கு இடையில வந்து இந்த அம்மா வந்திருக்கு. அந்த அவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சபையோட நம்பரை நீங்கள் அனுப்பிச்சி விட்டு பார்க்க சொல்லிடுங்க. அது யூடியூப் லிங்கை அனுப்பி சொல்லிங்க. சபையில் என்ன நடக்குன்னு அந்த அம்மாவுக்கு தெரியணும். என்ன ஒன்று, இந்த வீட்டில் இருக்கிற குழந்தைய வந்து எப்பமாச்சும் கூட்டு வர வாய்ப்பு இருந்தால் நான் அடுத்த பூஜைக்கு கூட்டு வந்துருங்க. அகத்திய பெருமான் ஆகமம் சொல்லுவாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அருகாமையில் அகத்தியனை அமர வைத்து சிவமகா வாலை சித்தன் கூறுகின்ற அருள் உபதேச நிலைகள், அருள் சூட்சம ஆகம நிலைகளுக்குள் இருந்து அகத்தியன் உரையாடுகின்றோம் என்னும் நிலைதனையும் அகத்தியன் யாம் உரைத்து அற்புத நிலையாய் இரண்டு சீடர்களை, இரண்டு தொடர்பாளர்களை என்று அகத்தியன் உரையாடத் துவங்கும் முன்பே அவனுக்குள் இருந்து இரு சீடர்கள் என்று வந்த ஆகமத்தினை அகத்தியன் நினைவூட்டுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு ஆகம நிலை என்பது தன் அகநிலைக்குள் இருக்கும், தன் அகநிலைக்குள் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய நல் நம்பிக்கை நிலைக்குள் சபையினுடைய ஆற்றல் தன்னை உள்வைத்து வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக மாற்றங்கள், படிப்படியான மாற்றங்கள் விரைவாக நடந்தேறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சாமி கும்பிட்டுக்கிட்ட சாமி.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைவருக்கும் திருநீற்று சாம்பல் பெற்றுச் செல்ல அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நம.